கும்பமேளா நிகழ்வு வந்து இந்த ஏற்- பாதிப்பை இன்னும் பெரிய பாதிப்பா வந்து அதை மாத்தி இருக்கு. இவ்வளவு ம- மக்கள் வரக்கூடிய ஒரு நிகழ்வுக்கு இதுக்கு முன்கூட்டியே ப- பல நடவடிக்கைகள் வந்து எடுத்திருக்கணும். பிரக்யராஜ் அப்படிங்கக்கூடிய ஒரு பகுதியில வந்து நடந்துகிட்டு இருக்கு. இந்த பிரக்யராஜ்ங்கிறது பெ- எந்த இதுவும் இல்லை, நம்ம அலகாபாத் அப்படின்ட்டு படிச்சிருப்போம். அதுதான் இவங்க வந்து இப்ப பேரை மாத்தி பிரக்யராஜ் அப்படின்ட்டு அந்த ஊரை வந்து சொல்லிட்டு இருக்காங்க. தேசிய பசுமை தீர்ப்பாய முதன்மை அமர்வு வந்து உத்தரப்பிரதேச பொல்யூஷன் கண்ட்ரோல் போர்டு கிட்ட ஒரு கேள்வி கேட்டாங்க. இவ்வளவு பெரிய நிகழ்வு ஒன்று நடக்குது, ஆஹ் சுத்தப்படுத்துறதுக்கும் ஆஹ் பண்ற நீங்க என்ன மெஷர்மெண்ட் ஆக்டிவிட்டிஸ் நீங்க எடுப்பீங்க அப்படிங்கிற மாதிரியான கேள்விகளை வந்து கேட்டிருக்கு. ஸோ இன்னும் பொல்யூஷன் கண்ட்ரோல் போர்டு தரப்புல இருந்து இன்னும் பதில் தரல.
Beyond Headlines நேயர்களுக்கு வணக்கம். உத்தரப்பிரதேசத்துல கும்பமேளா நிகழ்ச்சி நடந்துகிட்டு இருக்கு. அங்க இருக்கக்கூடிய நீர்நிலையானது மாசு அடைஞ்சிருக்கு அப்படின்னு கட்டுப்பாட்டு மாசு கட்டுப்பாட்டு வாரியம் சார்பா சொல்லியிருக்காங்க. இது குறித்து நம்ம கூட இன்னைக்கு பேசுறதுக்காக பூ உலகின் நண்பர்கள்ல இருந்து ஆய்வாளர் Lokesh அவர்கள் இணைஞ்சிருக்காங்க. வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், என்னோட முதல் கேள்வி ஒரு பேசிக்கான கொஸ்டின்ல இருந்தே நான் ஸ்டார்ட் பண்றேன். நீர் மாசுபாடு அப்படின்னா என்ன சார்?
ஆஹ் நீர் மாசுபாடு அது ஜென்ரலா ஒரு ஸ்கூல் போற குழந்தைங்களுக்கும் நம்ம சொல்லணும் அப்படின்னா, ஆஹ் ஒரு நீர்ல இருக்கக்கூடிய உயிரினங்கள், எல்லா வகையான உயிரினங்கள், அந்த நீர்களோட சுற்றுச்சூழல், அந்த நீர் பகுதி, நீர்நிலைகளை ஆஹ் சுற்றி இருக்கக்கூடிய சுற்று சூழல், அதை சார்ந்து இருக்கக்கூடிய உயிரினங்கள், மனிதன் உட்பட, ஆஹ் அது வந்து பயனற்றதாக அந்த பாதுகாப்பற்ற நிலையை தாண்டி இரு இருந்ததுன்னா அது வந்து நம்ம நீர் மாசுபாடு, அந்த நீர் குறிப்பிட்ட நீர் பகுதி, நீர்நிலைகள் மாசுபாடு அடைந்தது அப்படின்ட்டு நம்ம அதை சொல்லலாம். அது இயற்கையாகவும் நடக்கலாம், மனித செயல்பாடுகளாலும் நடக்க நடக்கலாம்.
Okay sir. இப்ப இந்த மகா கும்பமேளா நிகழ்ச்சி நடைபெறக்கூடிய இடத்துல அங்க இருக்கக்கூடிய தண்ணி வந்து அந்த எல்லாரும் அங்கதான் குளிக்கிறாங்க. அந்த நீர்நிலையானது மாசு அடைஞ்சிருக்கு அப்படின்னு மாசு கட்டுப்பாட்டு வாரியம் சார்பா தெரிவிச்சிருக்காங்க. இதை நம்ம எப்படி பார்க்கலாம்?
நம்ம தேசிய பசுமை அஹ் தேசிய மாசு கட்டுப்பாடு வாரியம் வந்து ஜனவரி மாதம், அஹ் ஜனவரி பன்னெண்டு, பதினாலு, பதினஞ்சு, பதினேழு, பத்தொன்பது, நாலஞ்சு நாள் வந்து ஆஹ் இந்த குறி இந்த ம- நீங்க சொன்னீங்களா அந்த மகா கும்பமேளா நிகழ்வு நடக்கக்கூடிய உத்தரப்பிரதேச மாநிலத்துல ஆஹ் கங்கை நதியும் யமு யமுனை நதியும் சேரக்கூடிய இடத்துல வந்து ஒரு நாலஞ்சு நாள் பல்வேறு இடங்கள்ல சாம்பிள் டெஸ்ட், சாம்பிள் வந்து அனலைஸ் பண்ணியிருக்காங்க.
ம். ம்.
இந்த அனலைசிஸ்ல வந்து இந்தியன் ஸ்டாண்டர்ட்ஸ்க்கு விட அதிகமான சில ஸ்டாண்டர்ட் செட் பண்ணியிருப்பாங்க.
ஓகே.
நிறையா ஃபார் எக்ஸாம்பிள் தண்ணியுடைய பிஹெச் வேல்யூ எவ்வளவு இருக்கு, அந்த மாதிரி டிடிஎஸ் எவ்வளவு இருக்கு, பேசிக் அந்த பேராமீட்டர்ஸ்லாம் செக் பண்ணுவாங்க.
ம்.
தென் அதுக்கப்புறம் எவ்வளோ என்னென்ன பொல்யூஷன் நடந்திருக்கு, எவ்வளோ கண்டாமினேட் ஆயிருக்கு, என்னென்ன கண்டாமினேட் ஆயிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பிஓடி சிஓடிஸ் அதெல்லாம் வந்து அனலைஸ் பண்ணுவாங்க.
ஓகே.
ஸோ இப்படி அனலைஸ் பண்ணும்போது ரொம்ப ஹைலி ரொம்ப அதிகமாக பொல்யூட் ஆயிருக்கு அப்படிங்கிற மாதிரியான ஒரு தகவலை சொல்லியிருக்காங்க.
ம்.
ஸோ அவங்க சொன்னக்கூடிய ஒரு ரெண்டு முக்கியமான தகவல் என்ன அப்படின்னா, பிஓடி அப்படின்னு சொல்லக்கூடிய பயோகெமிக்கல் ஆக்சிஜன் டிமாண்ட் அப்படின்னு சொல்லுவாங்க.
ம்.
ஸோ இதோடைய ரேஷியோ, இதோடைய ரேட் வந்து ரொம்ப அதிகமாக இருக்கு அப்படிங்கும் போது நீர்நிலைகள்ல ஆக்சிஜனுடைய ஆக்சிஜன் வந்து அந்த மைக்ரோ ஆர்கனிசம்ஸை டிசால்வ் பண்ணக்கூடிய வாய்ப்புகள் கம்மியா இருக்கு. ஸோ இந்தியன் ஸ்டாண்டர்ட்ஸ் விட ரொம்ப அதிகமான பிஓடிஸ் அந்த குறிப்பிட்ட நீர்நிலைகள்ல வந்து இருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஆஹ் ரெண்டாவது ரொம்ப முக்கியமான அதிர்ச்சி அளிக்கக்கூடிய தகவல் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, இந்த நீர்நிலைகள்ல ஆஹ் மனித மலங்கள்ல இருக்கக்கூடிய ஒரு வகையான பாக்டீரியா, ஃபீக்கல் பாக்டீரியா வந்து அதிக அளவுல, ரொம்ப அதிக அளவுல இந்த நீர்நிலைகள்ல பிரசன்ட் ஆயிருக்கு அப்படிங்கிற மாதிரியான ஒரு தரவுகளை மத்திய தேசிய பசுமை தீர்ப்பாயம் வந்து வெளியிட்டிருக்காங்க. இதை வந்து எடுத்து எடுத்துக்கிட்ட ஆஹ் தேசிய தேசிய பசுமை தீர்ப்பாயம் ஆஹ் முதன்மை அமர்வு வந்து ரொம்ப கடுமையா வந்து உத்தரப்பிரதேசோடைய மாசு கட்டுப்பாட்டு வாரியத்தை பல கேள்வி கண்ட பல கேள்விகளை வந்து கேட்டிருக்காங்க.
ம். Okay sir. இப்ப இந்த மகா கும்பமேளா போன்ற நிகழ்வுகள் நடக்கிறதுக்கு முன்னாடி என்ன மாதிரியான தயாரிப்புகள அரசு செஞ்சிருக்கணும்?
இது நம்ம வெறும் இந்த கும்பமேளா நிகழ்வுனால மட்டும் இவ்வளவு பெரிய பாதிப்புகள் ஏற்பட்டிருக்கு அப்படின்னு நம்ம புரிஞ்சுக்க வேண்டாம். ஆஹ் இந்த நதிகள் இந்தியாவில இருக்கக்கூடிய எல்லா நதிகளும், பெரும்பாலான நதிகள் வந்து ஏற்கனவே அதிகமா பொல்யூட் ஆயிருக்கு.
ஓகே.
ஸோ இந்த கும்பமேளா நிகழ்வு வந்து இந்த பாதிப்பை இன்னும் பெரிய பாதிப்பா வந்து அதை மாத்தி இருக்கு. அப்படிதான் நம்ம புரிஞ்சுக்கணும்.
ம்.
ஏற்கனவே இந்த நீர்நிலைகள்லாம் வந்து ஆஹ் பெரிய ரொம்பவே பொல்யூட் ஆன பொல்யூட் ஆனக்கூடிய ஆஹ் நீர்நிலைகளா இருந்துகிட்டு இருக்கு. நம்ம ஆஹ் கங்கை நதியா இருக்கட்டும், ஆஹ் யமுனை நதியா இருக்கட்டும், ரொம்ப பொல்யூஷனா. ஸோ இந்த இந்த பொல்யூஷன்ஸ்லாம் வந்து எங்கிருந்து எதனால இது பொல்யூட் ஆகுது அப்படின்னு பார்க்கணும். ஒரு நீர்நிலைகள் வந்து பொல்யூட் ஆகுது அப்படின்னு சொன்னா, நான் முன்னாடி சொன்ன மாதிரி அது வந்து இயற்கையாகவும் நடக்கலாம், மனித செயற்பாடுகளாலும் ஆஹ் நடக்கும். இயற்கையா நடக்கிறது வந்து ரொம்ப ரொம்ப ஆஹ் கம்மி பர்சன்ட், அது நடக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் ரொம்ப ரேர் அப்படின்னு வச்சுக்கோங்களேன். அது பூமியுடைய முன்னொரு வரலாற்றுல வந்து ஏற்பட்டது. அது பூமி உருவான அந்த காலகட்டத்துல வந்து. ஆனா செயற் இப்ப ஏற்படக்கூடிய அனைத்து பொல்யூஷன்ஸுக்கும் மிக முக்கிய காரணம் வந்து மனித செயற்பாடுகள் தான். ஸோ அப்ப இந்த பொல்யூஷன் வந்து எங்க ஏற்படுது? அங்க சுத்தி இருக்கக்கூடிய பெரிய பெரிய தொழிற்சாலைகள் வந்து வரக்கூடிய கெமிக்கல்ஸ், நிறைய கெமிக்கல் காம்போ கெமிக்கல் காம்போனன்ட்ஸா இருக்கலாம், பெரிய பெரிய I mean high metals, heavy மெட்டல்ஸ்லாம் வந்து இருக்கும். மெர்க்குரி, லெட்டு, ஆர்சனிக் இந்த மாதிரியான ஹெவி மெட்டல்ஸாக இருக்கலாம். ஆஹ் நீர்நிலைகள்ல இந்த பிஓடி, சிஓடிஸ் அதிகரிக்கலாம். ஸோ இந்த மாதிரி பல பிளாஸ்டிக்ஸ் ஒரு பெரிய முக்கிய பிரச்சனையா இருந்துகிட்டு இருக்கு. ஸோ இந்த பெரிய காரண காரணிகள்லாம் வந்துதான் ஒரு குறிப்பிட்ட நீர்நிலைகளை மாசுபடுத்தக்கூடிய காரணமா இருக்கு. ஸோ இந்த பிஓ இந்த மகா கும்பமேளா நிகழ்வு இந்த மாதிரி ஒரு ஆஹ் கோடிக்கணக்கான மக்கள், கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது கோடி மக்கள் வந்து இதுவரை இந்த கும்பமேளா நிகழ்வுல கலந்துகிட்டதா தரவுகள் வந்து சொல்லப்படுது. அப்படி இருக்கும்போது இவ்வளவு மக்கள் வரக்கூடிய ஒரு நிகழ்வுக்கு இதுக்கு முன்கூட்டியே பல நடவடிக்கைகள் வந்து எடுத்திருக்கணும். குறிப்பிட்ட இந்த இப்ப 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 வந்து பிரக்ராஜ் அப்படிங்கக்கூடிய ஒரு பகுதியில வந்து நடந்துகிட்டு இருக்கு. இந்த பிரகராஜ்ங்கிறது எந்த இதுவும் இல்லை, நம்ம அலகாபாத் அப்படின்ட்டு படிச்சிருப்போம். அதுதான் இவங்க வந்து இப்ப பேரை மாத்தி பிரகராஜ் அப்படின்ட்டு அந்த ஊரை வந்து சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ இந்த அலகாபாத் பகுதியில ஆஹ் அந்த பகுதி சுத்தி நிறைய சீவேஜ் ட்ரீட்மெண்ட் பிளான்ஸ் இருக்கு. அதாவது இந்த நீர் தொழிற்சாலையிலிருந்து வரக்கூடிய நீரை சுத்திகரிக்க படக்கூடிய அந்த ட்ரீட்மெண்ட் பிளான்ஸ் வந்து நிறைய இருக்கு. அப்படி இருந்தும் ஆஹ் இவங்க இப்போ டவுன் டு எர்த் அப்படிங்கக்கூடிய ஒரு என்வரன்மெண்ட் ஆர்கனைசேஷன் அவங்க அவங்க நடத்திய ஒரு ஆய்வுல என்ன பண்ணியிருக்காங்க, அவங்க நடத்திய ஆய்வுல ஆஹ் இந்த பகுதியை சுத்தி நிறைய அன்ட்ரீட்டட் வாட்டர் வந்து டைரக்டா ஆஹ் கங்கை நதியில வந்து கலக்கப்பட்டுக்கிட்டு இருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. இத்தனை கிட்ட ஒரு பத்து பன்னெண்டு சீவேஜ் ட்ரீட்மெண்ட் ட்ரீட்மெண்ட் பிளான் சுத்தி இருக்கு. அப்படி இருந்தும் ஆஹ் ஐம்பத்தி மூணு மில்லியன் லிட்டர் பர் டே, ஒரு நாளைக்கு ஐம்பத்தி மூணு மில்லியன் லிட்டர் சுத்திகரிக்கப்படாத சீவேஜ் வாட்டர் வந்து இந்த கங்கை நதியில வந்து கலக்கப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்றாங்க. இதுல வந்து நம்ம மக்களை வந்து குறை சொல்லிட முடியாது. அவங்க மதத்தின் நம்பிக்கையின் பேர்ல வந்து ஒரு நிகழ்வுக்கு வந்து போய்கிட்டு இருக்காங்க. அப்ப அரசு வந்து இவ்வளவு பெரிய மக்கள் தொகை கொண்ட நாட்டுல இவ்வளவு மக்கள் வரலாம் அப்படின்ட்டு அவங்களுக்கு ஒரு ஒரு நம்பர்ஸ் அவங்க கணிச்சு வச்சிருக்கணும். ஒரு நம்பர்ஸ் அவங்க கிட்டே இருக்கணும். அட்லீஸ்ட் ஆஹ் ஐம்பது கோடி அப்படிங்கிறது நாற்பது கோடி மக்களாவது வரணும் அப்படிங்கிற. அப்ப நாற்பது கோடி மக்கள் ஒரு குறிப்பிட்ட இடத்துல ஆஹ் வர்றாங்க அப்படின்னா அது எவ்வளவு பெரிய தாக்கத்தை அது ஏற்படுத்தும், ஆஹ் சூழலுக்கு அது எவ்வளவு பெரிய ஒரு இம்பாக்ட் அது கிரியேட் பண்ணும், நீர்நிலைகள் எந்த அளவுக்கு ஏற்கனவே மோசமாயிருக்கு, அது இன்னும் எவ்வளவு மோசமாகும் அப்படிங்கிறது இது மினிமம் ஒரு ஆறு மாசத்துக்கு முன்னாடில இருந்து இதுக்கு ஒரு ப்ரிப்பேர்ட்னஸோட அவங்க இருந்திருக்கணும். அப்பயே வந்து இந்த நீர்நிலைகளை சுத்த சுத்தரிப்பு பண்றது அப்படின்னு சொல்லிட்டு எதுவுமே பண்ணாம ஆஹ் இப்ப ஆஹ் அந்த ரொம்ப பாதிப்பு அடைஞ்ச ஒரு நீர்நிலைகளை இன்னும் இன்னும் ஃபீக்கல் பாக்டீரியாஸ்லாம் இப்போ ப்ரெசென்ட் ஆயிருக்கு, ரொம்ப அதிக அளவுல ப்ரெசென்ட் ஆயிருக்கு அப்படின்னு சொல்லப்பட்ட ஒரு நீர்நிலைகள்ல தான் வந்து இந்த நாட்டுடைய ஜனாதிபதியும் ஆஹ் பிரதம மந்திரியும் ஆஹ் வேறு சில மந்திரிகள் மற்ற முக்கிய மந்திரிகள் ஆஹ் மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஆஹ் நிர்வாகிகள் எல்லாமே போயிட்டு புனித நீராடிட்டு வந்திருக்கேன் அப்படின்ட்டு வந்திருக்காங்க. அப்ப இங்க கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது கோடி மக்கள் வந்து ஆஹ் குளிச்சுட்டும் ஆஹ் குளிச்சுட்டா தன்னுடைய பாவங்கள் போகும் அப்படின்ட்டு நம்பிக்கிட்டு ஆஹ் என்ன மாதிரியான பாதிப்புகளுக்கு அவங்களுக்கு வரப்போகுது?
ம்.
ஆஹ் அந்த ஃபீக்கல் ஆர்கனி ஃபீக்கல் பாக்டீரியா ப்ரெசென்ட் ஆயிருந்ததுன்னா அவங்களுக்கு காலரா போன்ற ஆஹ் நோய்கள் வந்து இந்த நீர் நீர் சார்ந்த நீர் ஆஹ் சார்ந்த நோய்கள் வரக்கூடிய பாதிப்புகள் ரொம்பவே அதிகமாக இருக்கும். ஸோ இது முழுக்க முழுக்க ஆஹ் உத்தரப்பிரதேச அரசும் மத்திய அரசுடைய அலட்சியம் தான் வந்து மேலும் ஒரு பெரிய ஒரு டிசாஸ்டருக்கு உண்டாக்கியிருக்கு.
ஓகே. இப்ப இந்த அ நீர்ல குளிச்சதால உங்களுக்கு சில நோய்கள் வர்றதுக்கான வாய்ப்பும் இருக்குன்னு நீங்க சொல்லியிருந்தீங்க. அதோட சேர்ந்து தான் என்னோட கேள்வி என்னன்னா, இவ்ளோ இந்த இந்த அளவுக்கு தீவிரமான ஒரு நீர் மாசுபாடுன்னு நடந்திருக்கு. இது என்னென்ன விளைவுகளெல்லாம் உருவாக்கும்?
ஆஹ் இப்ப நீர் மாசுபாடு அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா ஆஹ் கெமிக்கல்ஸ்னாலையும் அதிகப்படியா கெமிக்கல் அதிக கண்டாமினேஷன் இருக்கும். பிசிக்கல் கண்டாமினேஷன், பிளாஸ்டிக்ஸ்லாம் ஒரு வகையான பிசிக்கல் கண்டாமினேஷன். இண்டஸ்ட்ரீஸ் மூலியமா சில பக்கத்துல இருக்கக்கூடிய இண்டஸ்ட்ரீஸ்ல இருந்து வெளிவரக்கூடிய பயங்கரமான கெமிக்கல்ஸ் இருக்கு. ஃபார் எக்ஸாம்பிள் நம்ம இந்த தமிழ்நாட்டுக்கு நம்ம நெய்வேலி எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா நெய்வேலியில மெர்க்குரி, லெட்டு, கேட்மியம் அந்த போன்ற ஹெவி மெட்டல்ஸ்லாம் போயிட்டு நீர்நிலைகள்ல போயிட்டு சேரும். அதுக்கப்புறம் அக்ரிகல்ச்சர் நம்ம அதிகமாக இங்கே பயன்படுத்தக்கூடிய பெஸ்டிசைட்ஸ்ல இருந்து நிறைய நைட்ரஜன், பாஸ்பரஸ் போன்ற போன்ற எலமெண்ட்ஸ்லாம் போயிட்டு சேரும். ஸோ நம்ம சில இடத்துலலாம் இப்போ ஒரு போன வருஷம்லாம் பார்த்தோம்னா கடல் சில திடீர்னு ரெட் கலர்ல இருந்தது, ப்ளூ கலர்ல இருக்கு. நீர்நிலைகள்லாம் இப்போ நம்ம ஊர்கள்லேயே சில ஆஹ் நீர்நிலைகள் குளம்லாம் பார்த்தோம்னா ரொம்ப கிரீன் கலர்ல இருக்கும்.
ம், ம்.
ஸோ அங்கே வந்து பார்த்தோம்னா ஒரு குறிப்பிட்ட வகையான பாஸ்பரஸ் வந்து ஆல்கே வந்து ப்ளூம் அதிகமாக ப்ளூம் ஆயிடுச்சுன்னா கலர் வந்து சேஞ்சஸ் ஆகும். ஸோ இந்த பாஸ் இந்த பெஸ்டிசைட்ஸ்னால பொல்யூட் ஆகும். அப்புறம் கெமிக்கல்ஸ், அதிகப்படியான கெமிக்கல்ஸ்னால பொல்யூட் ஆகும். இந்த பயாலஜிக்கல் கேரக்டர் நான் சொன்ன அந்த பிஓடி, சிஓடிஸ்னால பொல்யூட் ஆகும். பிளாஸ்டிக்ஸ் ஒரு முக்கிய கண்டாமினேஷனாக இருக்கு. ஆஹ் நீர்நிலைகள்ல வந்து ஆஹ் ஆஹ் அது ஏதாவது பெரிய கட்டிடம், நீர்நிலையோரம் ஏதாவது பெரிய கன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் இல்லை காடழிப்பு போன்ற நிகழ்வுகள் ஏற்படும் போதும் கண்டாமினேஷன் அப்படிங்கிறது ஆஹ் ஏற்பட்டுக்கிட்டு இருக்கு.
Okay sir. இப்ப இந்த நீர் மாசுபாடு ஏற்பட்ட ஒரு நீர்நிலையை மீட்டெடுக்க என்ன செய்ய வேண்டும் சார்? அந்த அறிவியல் ரீதியா நம்ம இதை என்ன எப்படி கிளீன் பண்ணணும் அப்படிங்கிற ப்ராசஸ் எப்படி இருக்கும்?
ஆம், நீர்நிலைகளை வந்து நம்ம ஆம், எதுவுமே பண்ணாம விட்டா போதும் அப்படிங்கிற மாதிரி தான் நம்ம அதை பார்க்கணும். இங்க வந்து அஹ், இப்ப இண்டஸ்ட்ரீஸ்லாம் நிறைய வந்துருச்சு. அந்த இண்டஸ்ட்ரீஸ்ல இருந்து வரக்கூடிய ஆஹ், எல்லா பொல்யூஷன்ஸும் எடுத்துன்னு போயிட்டு நீர்நிலைகளை தான், பக்கத்துல இருக்கக்கூடிய நீர்நிலைகளை ஒரு குப்பை கிடங்கா ஆஹ், பயன்படுத்தக்கூடிய வழக்கம் வந்து இங்க தொடர்ந்து நடந்துகிட்டே இருக்கு. அது எந்த வகையான நீர்நிலைகளா இருந்தாலும் சரி, சின்ன சின்ன குளங்கள் ஆரம்பிச்சு பெருங்கடல்களா வர நம்ம முழுக்கவே வந்து ஒரு குப்பை நீர்நிலைகளை குப்பை கிடங்கா பார்க்கக்கூடிய ஒரு மனோபாவம் தான் இங்க இருக்கக்கூடிய தொழிற்சாலைகள் கிட்ட இருக்கு. அப்ப ஆஹ் அந்த அதை வந்து அட்லீஸ்ட் சுத்திகரிக்க ஒரு சுத்திகரிச்சு செஞ்சாவது நீங்க எடுத்துட்டு போயிட்டு ஆஹ் க பக்கத்துல இருக்கக்கூடிய நீர்நிலைகள்ல கலக்குங்க அப்படிங்கிற மாதிரி தான் நம்ம கேட்டுக்கிட்டு இருக்கோம். அந்த ரூல்ஸும் அப்படிதான் இருக்கு. ஆனா இங்க பெரும்பாலான ninety percent of the industries யாருமே வந்து சரியான ஆஹ் இந்த ரூல்ஸை வந்து ஃபாலோ பண்ணல. இங்க இருக்கக்கூடிய பெரும்பாலான ஆஹ் தொழிற்சாலைகள் வந்து ஆஹ் சுத்திகரிக்க எந்த ஒரு ட்ரீட்மெண்ட்டும் செய்யாம டைரக்டா தான் போயிட்டு புலி டைரக்டா தான் போயிட்டு வந்து வாட்டர் பாடிஸ்ல கலந்துக்கிட்டு இருக்காங்க. அப்ப அவங்க கிட்ட கேட்கறது இந்த பேசிக்கான ஒரு தண்ணியோ இல்லை மற்ற காற்றோ வந்து சுத்திகரிச்சு செஞ்சு நீங்க இப்போ கட பக்கத்துல இருக்கக்கூடிய நீர்நிலையில கொண்டு போய் சேருங்க அப்படின்னு தான் சொல்றோம். அப்புறமா ஆம், ஸோ அதுக்கப்புறம் வந்து பார்த்தோம்னா ஆம், முக்கியமா ஒரு நீர்நிலைகள்ல அந்த நீர்நிலையுடைய சூழல் ஆஹ் உயிர் பண்ணை பன்மை வந்து எந்த ஒரு பாதிப்பும் இல்லாத அளவுக்கு இருந்துகிட்டாலே ஆஹ் அந்த நீர்நிலைகள் வந்து ஆஹ் ரொம்ப ஆரோக்கியமானதாகவே இருக்கும்.
Okay sir. Sir, அறிவியலுக்கு அப்பாற்பட்டு இது ஒரு மூட நம்பிக்கையோட நீட்சியா ஏற்பட்டதா? ஏன்னா இந்த மங் மகா கும்பமேளா நிகழ்ச்சியில தான் இவ்வளவு நீர் வந்து மாசுபட்டிருக்கா அப்படிங்கிற ஒரு கேள்வி எழுது. இதுக்கு உங்க பதில் என்ன சார்?
ஆஹ் இது நம்ம ரெண்டு வகையாவே பார்த்துக்கலாம். ஆம், இந்த மகா கும்பமேளா நிகழ்வு வந்து திரிவேணி சங்கமம் அப்படின்னு சொல்றாங்க. திரிவேணி சங்கமம் சொன்னா இப்ப மூணு நதிகள் சேரக்கூடிய இடம் அப்படின்ட்டுருக்காங்க. மூணு நதிகள் எது எது அப்படின்னு கேட்டா கங்கை நதி சொல்றாங்க, யமுனை நதி சொல்றாங்க, இன்னொரு நதி வந்து சரஸ்வதி நதியா சொல்றாங்க. சரஸ்வதி நதி அப்படின்ட்டு எங்க பாயுதுன்னு கேட்டா அவங்க வந்து அவங்க மித்தாலஜிக்கலா ஒரு நதி வந்து பாஞ்சிக்கிட்டு இருந்தது அப்படின்ட்டு தான் சொல்றாங்க.
அங்க வந்து இப்ப ரெண்டு நதிகள் சேரக்கூடிய இடத்துலதான் இந்த மகா கும்பமேளா நிகழ்வு அப்படின்ட்டு நடந்துகிட்டு இருக்கு. இந்த கும்பமேளா நிகழ்வுனாலதான் இந்த வாட்டர் வந்து இந்த அளவுக்கு வாட்டர் பொல்யூட் ஆயிடுச்சா அப்படின்னு கேட்டா பொல்யூட் ஆச்சு. ஆனா இதுக்கு முன்னாடி வந்து பொல்யூட் ஆச்சு. ஆனா இந்த கும்பமேளா நிகழ்வு தான் பெரிய அளவுக்கு பொல்யூஷன் ஏற்படுத்துச்சு. ரெண்டாவது இந்த நாடு முழுவதும் ஒரு பேசு ஒரு பொருள் பொருளா ஆக்குச்சு. ஆஹ் இது அப்ப இதுக்கு முன்னாடி இந்த நீர்நிலைகள் எல்லாமே மாசு மாசு அடைஞ்சுதான் இருந்தது. அதுதான் நம்ம முக்கியமா பார்க்கணும். அப்ப இதுக்கு முன்னாடி மாசு அடைஞ்சதுக்கு காரணம் என்ன? இதுதான் வந்து பொல்யூஷன் தேசிய பசுமை தீர்ப்பாய முதன்மை அமர்வு வந்து உத்தரப்பிரதேச பொல்யூஷன் கண்ட்ரோல் போர்டு கிட்ட ஒரு கேள்வி கேட்டாங்க. இவ்வளவு பெரிய நிகழ்வு ஒண்ணு நடக்குது, ஏற்கனவே இங்க இருக்கக்கூடிய நீர்நிலைகள் எல்லாமே மாசடைஞ்சிருக்கு. இந்த மாசடைஞ்ச நீர்நிலைகளை ஆஹ் சுத்தப்படுத்துறதுக்கும் ஆஹ் பண்ற நீங்க என்ன மெஷர்மெண்ட் ஆக்டிவிட்டிஸ் நீங்க எடுத்தீங்க அப்படிங்கிற மாதிரியான கேள்விகளை வந்து கேட்டிருக்கு. ஸோ இன்னும் பொல்யூஷன் கண்ட்ரோல் போர்டு தரப்புல இருந்து இன்னும் பதில் தரல. ஸோ ஏற்கனவே நடந்த அந்த பொல்யூஷன்ஸ் அந்த பொல்யூட்டன்ஸ் தான் நம்ம முக்கிய காரண காரணமா நம்ம பார்க்கணும். ஸோ மக்கள் கூடுறாங்க, ஆஹ் இது வந்து இன்னும் பெரிய ஒரு இன்னும் பெரிய ஒரு பொல்யூ பொல்யூஷன்ஸா பொல்யூஷனா அது மாறிடுச்சு. ஸோ இவ்வளவு பெரிய மக்கள் கூட்டம், கிட்டத்தட்ட ஐம்பது கோடி மக்கள் வந்து ஒரு இடத்துல சம்ப சேர்றாங்க அப்படின்னா அது எவ்வளவு பெரிய ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தும், நீர்நிலைகள்ல அது எவ்வளவு பெரிய ஒரு பாதிப்பை ஏற்படுத்தும் அப்படின்ட்டு முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள் வந்து மத்திய அரசும் உத்தரப்பிரதேச அரசும் எடுத்திருக்கணும். அவங்க எடுக்காத ஒரு விளைவாக தான் இப்ப பேச இவ்வளவு பெரிய பொல்யூஷன் அங்க ஆனதும், இதுக்கு முன்னாடி ஆஹ் பொல்யூஷன் வந்து சரியா கட்டுப்படுத்தாத டெல்லி அரசும் உத்தரப்பிரதேச அரசும் தான் இதுக்கு வந்தா முழு பொறுப்பையும் ஏத்துக்கணும். ஸோ அப்ப வந்து இப்ப நமக்கு ஆஹ் வெறும் கங்கை நதியும் யமுனை நதியும் மட்டும் தான் பொல்யூ பொல்யூட் ஆயிருக்கா அப்படின்னு கேட்டா இல்லை. நாடு முழுவதும் எல்லா நீர்நிலைகளும் எல்லா முக்கியமான ஆறுகளும் இங்க இருக்கக்கூடிய பெரிய பெரிய தொழிற்சாலைகளால பொல்யூட் ஆயிருக்கு. ஸோ அப்ப ஆஹ் மத்திய அரசும் மாநில அரசும் ஆஹ் ஒரு பேசிக் ஒரு ஸ்டடி வந்து எவ்வளவு நீர்நிலைகள் வந்து எவ்வளவு இருக்கு, ஆஹ் இப்ப அது எந்த அளவுக்கு பொல்யூட் ஆயிருக்கு அப்படின்ட்டு பேசிக் ஒரு ஸ்டடி பண்ணணும் அப்படின்ட்டு நாங்க பூவுலக நண்பர்கள் சார்பாக கேட்டுக்கோம்.
Okay sir. உங்களோட நேரத்தை செலவு பண்ணி எங்ககிட்ட பல தகவல்கள், அதுவும் முக்கியமா இந்த நீர்நிலை மாசுபாடு பத்தி பகிர்ந்துக்கிட்டீங்க. ரொம்ப நன்றி சார்.
நன்றி.